வணக்கம் மக்களே, ஸ்ரீ உதயம் ஜாப்ஸில் இன்றைக்கி ஒரு அருமையான வேலைவாய்ப்பு உங்களுக்காக காத்திருக்குதுங்க. என்ன வேலைன்னு கேட்குறீங்களா? ஆமாங்க, மாட்டு பண்ணையில் தாங்க ஒரு சூப்பரான வேலை இருக்குது. குடும்பத்தோடு வர்றவங்களுக்கு முன்னுரிமை வழங்கப்படுதுங்க. குடும்பத்தோடு நீங்கள் வர்றீங்கன்னா உங்களுக்கு தங்குவதற்கு வீட்டு வசதியும் உணவு வசதியும் ஏற்பாடு செஞ்சு தர்றாங்கங்க. சம்பளம் பதினெட்டாயிரம் தருவாங்கங்க. அது மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு பால் கறக்க தெரிஞ்சால் தனி சம்பளம் கொடுத்துருவாங்க. குறைஞ்சது ஆறு மாதத்துலேருந்து ஒரு வருஷமாவது வேலை செய்ய விருப்பமுள்ளவர்கள் மட்டும் இந்த வேலைக்கு விண்ணப்பம் பண்ணுங்க. விண்ணப்பிக்க எங்கே வரணும்னு கேட்குறீங்களா? நம்ம ஸ்ரீ உதயம் ஜாப்ஸுக்கு தாங்க வரணும். sri udhayam jobs எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம திருப்பூர் ரயில்வே ஸ்டேஷனில் இருந்து நடந்து வரக்கூடிய தூரந்தாங்க நம்ம ஆஃபீஸ் இருக்குது. நீங்கள் அப்ளை பண்ண நம்ம ஆஃபீஸுக்கு வரும்போது உங்களுடைய ஆதார் கார்டு, வீட்டு கான்டாக்ட் நம்பர், லக்கேஜ் கொண்டு வந்துருங்க. இந்த வேலை பெர்மனண்ட் வேலைங்க. உங்களுக்கு டெம்ப்ரவரியாக வேலை வேணும்னாலும் குறைஞ்சது ஆறு மாதத்துலேருந்து ஒரு வருஷமாவது வேலை பார்க்கணும். நம்ம ஸ்ரீ உதயம் ஜாப்ஸ்லையே வேறு வேலைகளுக்கும் ஆட்கள் தேவைப்படுறாங்கங்க. எல்லாமே பெர்மனண்ட் வேலை தாங்க. அதனால் நீங்களும் உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் யாராவது வேலை தேடிக்கிட்டு இருந்தாங்கன்னா இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. மேலும் விவரம் தெரிகிறதுக்கு கீழே உள்ள நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி மக்களே.